அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட நாட்டின் தொலைபேசி மற்றும் இணைய தொடர்பு வலையமைப்பை நாளைய தினம் முழுமையாக சீரமைக்க முடியும் என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு மற்றும் அனைத்து தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் என்பன இதற்காக கடுமையாக உழைத்து வருவதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர், மண் சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக 11 மாகாணங்களில் பைபர் வலையமைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. எமது அமைச்சின் நேரடி தலையீட்டால் 9 இடங்களை 24 மணி நேரத்துக்குள் சீரமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். தற்பொழுது அனைத்து மாகாணங்களையும் இணைப்பதன் மூலம் தொலைத்தொடர்பு செயல்முறை புதுப்பிக்கப்பட்டுள்ளன. ஒரு சில இடைப்பட்ட பிரதேசங்களை தவிர ஏனைய இடங்களில் பைபர் வலையமைப்பின் ஊடாக தொடர்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளினால் ஏற்பட்ட மின்சார தடை மற்றும் பைபர் துண்டிப்பு காரணமாக 4000க்கும் மேற்பட்ட பிரதான மின்மாற்றி கோபுரங்கள் செயலிழந்துள்ளன. இதுவரை அவற்றில் சுமார் 2800 கோபுரங்கள் மீள செயற்பாட்டு நிலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. எஞ்சியுள்ள 949 கோபுரங்கள் மின்தடை காரணமாக செயலிழந்துள்ளன. எஞ்சிய அனைத்து இடங்களையும் சீரமைக்க தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் துரிதமாக செயற்பட்டு வருகின்றன. தொலைத்தொடர்பு கோபுரங்களுக்கான மின்சார வசதிகளை வழங்க முப்படைகள் முழுமையான ஆதரவையும் வழங்கி வருகின்றன என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.